எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
முகத்தை மூடாம வாங்க சார். விடுதிக்கு வரவழைக்கப்பட்ட இளம் பெண்கள் கூண்டோடு தூக்கிய yelagiri காவல்துறை. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த yelagiri மலை புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. மொத்தம் 14 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டுள்ள yelagiri யில் எந்த காலத்திலும் ஒரே மாதிரியான வெப்பநிலை நிலவி வருகிறது. இதனால் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் விடுமுறை நாட்களில் கூட்டம் கூட்டமாக yelagiri மலைக்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் தற்போது காலாண்டு விடுமுறை என்பதால் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் சுற்றுலா பயணிகள் yelagiri மலையில் குவிந்து வருகின்றனர். மேலும் சுற்றுலாவுக்கு வரும் பயணிகள் தங்குவதற்காக அரசு மற்றும் தனியார் தங்கும் விடுதிகள் உள்ளது. இதனால் வார விடுமுறையில் தனியார் விடுதிகளில் முன்கூட்டியே ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்யப்பட்டு ஓய்வெடுத்து செல்கின்றனர். இந்த நிலையில் yelagiri மலையில் உள்ள தனியார் விடுதிகளில் வெளி மாநில அழகிகளை புரோக்கர்கள் மூலம் அழைத்து வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வருவதாக திருப்பத்தூர் டிஎஸ்பி ஜெகநாதனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் டிஎஸ்பி ஜெகநாதன் தலைமையில் போலீசார் அத்தனாவூர், நிலாவூர், கோட்டூர், மங்கலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வரும் தனியார் விடுதிகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது படக்கிளத்திற்கு செல்லும் பாதையில் உள்ள PH மற்றும் ஆர்யா நிலாவூர் சாலையில் உள்ள சில்வர்வுட் என்ற 3 தனியார் விடுதிகளில் பாலியல் தொழில் நடந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து வெளி மாநிலங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட 5 இளம் பெண்கள், ஹோட்டல் விடுதியின் மேலாளர்கள் உள்ளிட்ட 9 ஆண்கள் என 14 பேரை போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு அவர்களை yelagiri மலை காவல் நிலையம் அழைத்து வந்து ஸ்டேஷன் கதவை பூட்டி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். காவல்துறையின் இச்செயல் அப்பகுதியில் சற்று சலசலப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து போலீசார் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் சென்னை வளசர்வாக்கம் பகுதியைச் சேர்ந்த இந்திரசேனன் என்பவர், நாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன், சவுந்தரராஜன், ஆந்திர மாநிலம் குப்பம் பகுதியைச் சேர்ந்த மணி, பார்த்திபன், தனியார் விடுதி மேலாளர் சென்றாயன் உள்ளிட்ட பல்வேறு இடைத்தரகர்களுடன் சேர்ந்து வெளிமாநில பெண்களை வரவழைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளனர். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு 9 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இடைத்தரகர்கள் கைப்பிடியில் இருந்த 5 பெண்களை மீட்டு அரசு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். yelagiri மலையில் தொடர்ந்து தனியார் விடுதிகளில் பாலியல் தொழில் நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் டிஎஸ்பி நடத்திய திடீர் சோதனையில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டவர்களையும் அதற்கு உடந்தையாக செயல்பட்டவர்கள் என 9 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் yelagiri மலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.